நல்லா விடிஞ்சிடுச்சு, நல்லா வெளிச்ச ஆரம்பிச்சிச்சு காலையிலேயே இவ்வளோ சீக்கிரத்துலேயே. ஓகே, கிளம்ப வேண்டியது தான். வரப்போ தம்பி தூங்கின்னு தான், அவன் எந்திரிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். எந்திரிச்சானா அவனே தலைகாணி பாயெல்லாம் எடுத்து வச்சிருவான். குட் மார்னிங்மா. எக்ஸசைஸ் இதுதான். இதுதான் காலையில் ஒரு சண்டை போட்டுருந்தாங்க நான் வர்றப்போ, ஒரு பெரியவரும் தம்பியும். இதில் உக்காந்துட்டு ஓகே இதை வச்சுட்டு இங்கே பேலன்ஸ் பண்ணிவிட்டு இடுப்பை ஒரு நூறு வாட்டி பண்ணால் போதும், இடுப்புக்கு நல்லாயிருக்கும். கீழே கீழே வந்துட போகுது ஃபோன். ஓய் எந்திரிச்சிட்டானா? சூரே என்ன பண்ணுற? மடி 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 உள்ளே வரேன். மடி எனக்கு கொஞ்சம் உடம்பு வலிக்கிற மாதிரி தெரியுது. கேட்டை திறந்து போட்டு போயிட்டுருக்கேன். சில சமயம் மறந்துடுவேன். ரொம்ப இடத்துல இருக்குன்னு எண்ணம். என்ன இருக்கு? சில சமயம் மூட மறந்துடுவேன். நைட் போடவா?
பாயெல்லாம் மடிக்க தெரியுமா உனக்கு? வயசானவங்களுக்கு பாய் மடிக்க தெரியாது. இல்லை இல்லை, வயசானவங்களுக்கு.
ஜிம்பு பாப்பா
உனக்கு வயசு ஆகலையே. என்ன சொன்ன பேச்சை கேட்க மாட்டா, அவ்வளோதான்.
தோண்டை
சொன்ன பேச்சை கேட்க மாட்டாங்க. அதாவது ஒருத்தர் ஒருத்தருக்கும் அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள்.
ஜிம்பு பாப்பா ஜிம்பு பாப்பா ஆதேச
ஆ ஏய் மறந்துடும், தலை வலிக்குதுடா, கம்முறா காலையிலேயே. சரி ஓகே ஓகே. ஏ தலைகணி எடுத்து வச்சுட்டேன்.
ஒன்
ஏ சுதுரா சுது. சரி தலைகணி எடுத்து வச்சுட்டேன்.
வணக்கம் வணக்கம். நாளைக்கு அப்பப்பா நாளைக்கு இன்னைக்கு காப்பி, இன்னைக்கு சாப்பாடு, இன்னைக்கு காப்பி. நான் சாப்பாடு காலை இட்லி தோசை வடக்கை வடை உப்புண்டா. நான் சாப்பாடு தோசை. ஆ
நான் பேசிட்டேன். வணக்கம். இது சொல்கிறது இவங்ககிட்ட வெயிட் பண்ணணும்.
ஆ ஆ
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? இட்லியா தோசையா உப்புண்டையா எல்லாம் கேட்பான். நேற்று ஒரு பிரதர் கமெண்ட் பண்ணியிருந்தார், சூரி வந்து டேட் சொல்கிறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருந்தார். சூரி டேட் சொல்கிறது எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நானும் டேட் சொல்கிறேன், சூரி டேட் சொல்கிறேன். யார் டேட் கரெக்டாக சொன்னாங்கன்னு பார்க்கலாம். இன்றைக்கி தேதி இருபத்தி நாலு சி நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி எட்டு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. நான் கரெக்டு.
தப்பு தப்பு
தப்பு தப்பு இவன் தாங்க.
பாப்பா தப்பு தப்பு.
ஒரு நாளாக கரெக்டாக சொல்லியிருக்கானா
எட்டு பத்து மூணு நாலு எட்டு பத்து மூணு ஒன்று ஒன்று ஏழு எட்டு பத்து நாலு.
ஆ
வெள்ளி
பார்த்தீங்களா? ஞாயிற்றுக்கிழமை கூட வெள்ளிக்கிழமைன்னு சொல்கிறாங்க.
வெள்ளி
இன்னைக்கு ஞாயிறுங்க.
வெள்ளி
நல்லா தெரியுமா உனக்கு? நாளைக்கு என்னது அப்பனா?
வெள்ளி.
நாளைக்கு என்னது?
சனிக்கிழமை ஞாயிறு
அடுத்த நாள் இன்னைக்கு நான் எங்கே போகிறேன் நைட்டு? எந்த ஊர்?
ஊரு சாலம் சாலம்
எந்த ஊர் சொல்லு? அவங்கள சொல்லு. சேலம். பார்த்தீங்களா? வாயில் வராத இருந்துச்சு, வர வச்சு சேலத்துக்கு.
சேலம்
இன்னைக்கு இப்போது தம்பியை குளிப்பாட்டிட்டு சேலம் எதுக்கோசரம் போகிறேன்?
சேலம். ஆ
எதுக்கு போகிறேன்?
சாமி
சாமி கும்பிட்டுட்டு கோயில் திருவிழா, அங்கே போய் என்ன பண்ண போகிறேன்? டன் நக்கா நக்கா.
கண்ணாக்கா.
அப்புறம் நம்ம சிஸ்டர் டைலர் சிஸ்டர் வந்து இங்கே இருக்காங்க இல்லையா, ட்ரெஸ்ஸு தச்சு கொடுத்துட்டாங்க. நான் மேலே போய் போட்டு காமிக்கிறேன் அடுத்த வீடியோவில். எப்படி தைச்சிருக்காங்கன்னா, ஏற்கனவே ஒரு ஷர்ட் நான் போட்டிருந்தேன் பல பலன்ட்டு. அதில் கழுத்தில் ஒரு எல்லோ, இடுப்பில் ஒரு எல்லோ, ரெண்டு கையில் வந்து சிவப்பு பேண்டு. அப்புறம் ஒரு பிளாக் கலர் ஷர்ட்டில் இங்கே ஒரு பட்டி, இங்கே ஒரு பட்டி, இங்கே ஒரு பட்டி, அவ்வளோதான்.
நேற்று நைட்டு கொடுத்தாங்க சிஸ்டர். எங்கே தைக்க கொடுக்க நான் சொன்ன மாதிரி தைச்சிட்டாங்க. இப்போ ஓரளவுக்கு நான் அந்த ட்ரெஸ்ஸு போட்டால் ஒரிஜினாலிட்டி வந்துடும். டிஆர் சார் மாதிரி பல்ல இழுக்கிறவ அந்த சாங்கில் வந்து டிஆர் சார் எப்படி ட்ரெஸ் போட்டிருக்காரோ அந்த ட்ரெஸ் வந்துடும். ஷூ மட்டும்தான் என்கிட்ட இல்லை. பிளாக் ஷூ இருக்குது, அது ரெட் ஷூ வேணும். இன்றைக்கி போய் வாங்குறதா டைம் இல்லையான்னு தெரில. இப்போ இவன் டிஃபன் குளிப்பாட்டி டிஃபன் தந்துட்டு மத்தியானம் எதனா காய்கறி வாங்கி தந்துட்டு சாயங்காலம் எல்லாம் அயன் பண்ணிட்டு பண்ணி கிளம்பிடுவேன். ஸோ நாளைக்கு வீடியோ உங்களுக்கு இருக்காது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். ஏன்னா அங்கே போனால் ஒய்ஃபை இருக்குமா இருக்காது தெரில எனக்கு. முடிஞ்சால் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வீடியோ போகிறேன் நான், ஓகேவா? சரி, இப்போ சூரிய பாத்ரூம் போயிட்டு சாப்பிட்டு வந்துடுவான். அதுவும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். என்ன?
தப்பு. இந்த எயிட்டி பாத்தம் முகுள்ளி எஞ்சி எயிட்டி எஞ்சி பாத்தம்
ம் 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 கீழே போகிறப்போ தட்டு போனால் கீழே மண்ணு மண்ணாக இருக்குது சில இடத்துல, அப்படியே நர நரன்னு பெட்டக்ஸு.
மண்ணு
ஓகே, அப்பாடி. அப்புறம் இப்போது இந்த கிரவுண்டு இப்போ வாக்கிங் போகிறப்போ ஒரு பையனுக்கும் ஒரு ஆளுக்கும் சண்டை, செம்ம சண்டை. இப்போது அந்த உக்காந்து வந்து இப்படி உக்காந்து இப்படி சர் இப்படி திருப்பாங்க இல்லையா? அந்த பெரியவர் ரொம்ப நேரம் பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்கு. அங்கே வந்த ஒரு பையன், ஏங்க இவ்வளோ நேரம் பண்ணுறீங்க சொல்லி எக்ஸசைஸ் பண்ணுறதுல சண்டை. அவர் சொன்னார், நான் எப்போ எழுந்திரிக்கணும் அப்பா நீ பண்ண சொல்லிட்டு இவர் கூட சொன்னார், அவனு கூட சொல்லிட்டான். பார்க்குள்ளேயே சண்டை காலையிலேயே. என்ன பண்ணுறது? அதான் விட்டு கொடுக்குற மனப்பான்மை யாருக்கும் இல்லை. நான்லாம் பார்ப்பேன், எப்போ அது காலியாக இருக்கோ அப்போ தான் போய் நான் உட்காருவேன். என் பின்னாடி யாருன்னா வெயிட் பண்ணுற மாதிரி எந்திரிச்சு வந்துடுவேன். ஏன் அது வரைக்கும் நடந்துட்டு இருக்கலான்ட்டு தான். சரி, ஓகே. இன்றைக்கி பர்த்டே சொல்ல மாட்டேன், ஒரு நிமிஷம் இருங்க. அம்மா அடி, ஒரு குழந்தைக்கு பர்த்டே இன்னைக்கு. ஓகே, அமீனா நஸ்ரீன், நஸ்ரீன் நா is ரீன்
அம்மின்னா சம்ம நா A சி
அமீனா நஸ்ரீன் நஸ்ரி
மின்னா நப்பை
வரலீங்க. அமீனா ஹாப்பி பர்த்டே, ஹாப்பியாக சந்தோஷமாக ஆசீர்வாதம் பண்ணிடு.
மின்னா அப்பேட
அப்புறம் சஷாங்க் டென்த் எக்ஸாம் எழுத போகிறா போல, நல்லா படிக்க சொல்லு சஷாங்க். நல்லா படி, மார்க் வரும், வரும், மார்க் வரும்.
நெல்லப்பச்சி நெல்லப்பச்சி வாகு வாரம்
சூரிய ஆசீர்வாதம் பண்ணிட்டான். ஓகேங்களா? வேறு ஏதோ ஒன்று சொன்ன நினச்சேன், மறந்துட்டேன். என்னது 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 என்னது, ஒரு நிமிஷம் இருங்க, ஏதோ ஒன்று சொல்ல நினச்சேங்க. ஆ ரைட், ஓகே. இன்றைக்கி நான் சேலத்துக்கு போகிறேன். கீழாம் கிளாம்பாக் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் ஏறுறதா கோயம்பேடு போய் பஸ் ஏறுறதா கன்ஃபியூஸாக இருக்குது. சில பேர் வந்து கோயம்பேட்டில் வந்து ஆம்னி பஸ் இருக்குது, ப்ரைவேட் பஸ் இருக்குன்றாங்க. சில பேர் இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஆ விமல் விமல்
ஆ ஆ விமல் ஹாய், விமல் ஹாய்.
ஐ விமல் ஐ சந்துக்குமார் பது ஐ சந்துக்குமார்
ஆ வடிவுக்கரசி, வடிவுக்கரசி அவங்க பையன் விமல். ம் வடிவுக்கரசி ஹாய். சந்தோஷ்குமார் ஹாய்.
Michael hi.
Michael hi.
என் தம்பி அட்ரப்பு hi.
Meena Prabhu sister hi.
Kavitha hi.
Kavitha hi.
Sumathi hi.
Sumathi Ju hi. வேற
Kallakurichi hi.
Gaji Suji
கஜிச்சி hi.
Watch கொடுத்தாங்க, அவங்க யார்?
பிரியா ஹாய்.
ரேடியோ ரேடியோ கொடுத்தாங்க, அவங்க யார்?
காயத்ரி ஹாய்.
எவ்வளோ அக்கா தங்கச்சிங்க இருக்காங்க பாருங்க, எல்லாருமே ஞாபகம் வச்சுட்டு இருக்கான்.
காயத்ரி அக்கா ஹாய்.
ரைட், ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆ அது கேட்டு இந்த பாயில் இருக்கேன். கீழா கீழா கீழாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சேலத்துக்கு போகவா, இல்லாட்டி கோயம்பேட்டிலேருந்து ப்ரைவேட் பஸ் இருக்குது அப்படி போவா தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கோயம்பேட்டில் ப்ரைவேட் பஸ் ஆம்னி பஸ் இருக்கா இல்லையா கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா?
சொல்லுங்க.
ஆ ஏன்னா கீழாம்பாக்கம் போகிறதுக்கு பக்கு பக்குன்னு பயமாக இருக்குது. ஏன்னா போன வாரம் ஆமாம் போன வாரம் தான் திருச்சிக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்திருக்காங்க. நைட்டு பத்து மணிலேருந்து காலைல மூணு நாலு மணி வரைக்கும் கேரளா கிளாம்பாக்கத்தில் இருக்கிறாங்க. பஸ் வந்த பாடில்லை.
ஆ
திருச்சிக்கு பஸ் இல்லை சொல்லிட்டு பயங்கர கலாட்டா.
ஏட்ரா கண்ணு ஏட்ரா.
எட்ரா கண்ணு
அஞ்சு லட்சம் ஏட்ரா.
அஞ்சு லட்சம் கேட்டியாமே, ஆம்பளையா இருந்தால் எட்ரா கண்ணா, எப்படி எட்ரா கண்ணு.
ஏட்ரா ஏட்ரா கண்ணு ஏட்ரா.
சரி ஓகே, இல்லை இல்லை ஓகே பாய். நான் பேசினா பேசினே இருப்பேன், நாங்கள் ரெண்டு பேரும் பேசினே இருப்போம், உங்களுக்கு போர் அடிச்சிடும் இல்லை?
பாய்.
அதான் கொஞ்சம் கொஞ்சம் பேச.
ஆ ஆமாம்,
அப்புறம் பார்க்கலாமா?
பார்க்கணும்.
பாய். கிட்ட வந்து
பாய். ஐயோ டு மால் மாலப்பாக்கம் காலு
என்னது மாலை மாலை பார்க்கலாம்.
நீ ஊரு.
இல்லை நான் நைட்டுக்கு உனக்கு இட்லியெல்லாம் ஊட்டிட்டு தான் போவேன் ஊருக்கு. மாலை பார்க்கலாம் சொல்லு.
ஆ மாலை பார்க்கணும்.
நான் நான் ஊருக்கு போகிறதால நான் இருக்க மாட்டேன், நாளை பார்க்கலான்ட்டேன். நாளைக்கு ஃபுல்லாக உனக்கு நீ வரமாட்டேன், நான் ஊரில் இருப்பேன். ஞாயிற்றுக்கிழமை காலைல குட் மார்னிங் சொல்கிறேன்.
மெக்கு
காலைல எந்திரிச்சோன்னே இவனை தருவேன்.
நண்டு தின்னு நன்னு.
ஆ இவனை சாப்பிட்ருவான். நான் இல்லைன்னா இவன் சாப்பிட்றேன்னா லேட் ஆகும், பொறுமையாக சாப்பிடுவான். சரி சூரே, சனிக்கிழமை ஃபுல்லாக நான் இருக்க மாட்டேன், நான் அண்ணி இருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை காலைல வந்துட்டு குளிப்பாட்டுறோம். இப்போ குளிப்பாட்டுவேன், நாளைக்கு நான் இருக்க மாட்டேன், நாளைக்கு காலைல வந்து குளிப்பாட்டுறோம். எனக்கு யோசனைலாம் இங்கே தான் இருக்கும். Bye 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 bye.
Bye bye bye.